ஒரு திருடன் ஒரு பேங்குக்குள்ளே போயிட்டான். அவன் சில பொருட்களெல்லாம் திருடிட்டான். அடுத்த நாள் பேப்பரில் நியூஸ் வருது, நேற்றைக்கு நம்முடைய ஸ்டேட் பேங்குக்குள்ளே திருடன் உள்ளே புகுந்து அங்கே இருக்கிற தண்ணி கொடுக்கிற டம்ளரை திருடி விட்டு போய்விட்டான். அங்கே பேப்பர்களெல்லாம் திருடிட்டு போயிட்டான். அங்கே கிடந்த செருப்புகளெல்லாம் திருடிட்டு போயிட்டான்னு சொன்னால் அந்த திருடன் எப்படிப்பட்ட திருடன்? முட்டாள் திருடன். அடுத்த நாள் போய் சொல்லுவான் ஜெயிலில் பார்த்துட்டு, முதல்ல திருடுறதுக்கு முன்னாடி எதை திருடணும்னு கற்றுக்கடா அப்படின்னு. இந்த பிசாசு இன்னைக்கு என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற ஒரு விலையேற பெற்றதை தான் அவன் திருட பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் நமக்கு அது என்ன விலையேறப்பட்டதுன்னே தெரியாத அளவுக்கு நம்மளை வச்சிருக்கிறான். அல்லேலூயா. நமக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. என் ஆத்துமா பலவீனப்பட்டிருக்குதுங்கிறதெல்லாம் நமக்கு புரியவே மாட்டேங்குது. என்னால் ஜெபிக்கவே முடியல பாஸ்டர், ஆத்துமா பலவீனமாக இருக்குது. என்னால் ஆலயத்திற்கு ஒழுங்கா வரவே முடியல பாஸ்டர், ஆத்துமா பலவீனமாக இருக்குது. சொந்தக்காரன் கூப்பிட்டா போதும், எப்படா கூப்பிடுவான்னு காத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை நான் ஓடிடுறேன். அப்போ ஆத்துமா பலவீனமாக இருக்குது. இதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பத்தாவது வசனம் பதினொன்றாவது வசனம். அந்த பட்டணத்தர் மனோவாஞ்சையாய்
வசனத்தை ஏற்றுக்கொண்டு,
இந்த வசனத்தை அவங்க பிரசங்கம் பண்ணாங்கல்ல, அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு
காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று
காரியங்கள் இப்படி இருக்கிறதா, ஓ அப்ப நம்ம வாஞ்சையா இருந்தாதான் கர்த்தர் நம்மளை விடுவிப்பாரா, இந்த வார்த்தையை நம்ம காத்து கொண்டாதான் நமக்கு ஆசீர்வாதமா அப்படிங்கிற இந்த காரியங்கள் இப்படி இருக்கிறதா, இதைத்தான் நான் உங்களை செய்ய சொல்றேன். வீட்டுக்கு போய் குடும்பமாக உட்காந்து, இப்போ ராஜேஸ்வரி சிஸ்டர், ராஜேஷ் தம்பி, இளைய தம்பிலாம் உட்காந்துருக்க முடியாது. எட்டு மணி ஆயிடுச்சுன்னா நான் கூப்பிடலைன்னா கூட, ஏம்மா வாங்கம்மா இன்னைக்கு குடும்ப ஜெபம் பண்ணுவோம், ஏம்மா இன்னைக்கு பைபிள் வாசிக்கணும்னு சொல்லி நீ வாஞ்சியே வரணும், இன்னைக்கு பிரசங்கம் அதுதானே ஆண்டவர் கொடுத்தாரு அப்படின்னு இதை குறித்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும் வீட்டில். அல்லேலூயா. திட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. சிலர் இதாலே சண்டை போட்டுருவாங்க. என்ன சார், ஏண்டா பாஸ்டர் என்ன பிரசங்கம் பண்ண, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? உங்களை சொல்லலை சிஸ்டர், பொதுவாகவே நம்ம வீடுகளில் நடக்கிறது. அறிவு இருக்கா உனக்கு? கடைசியில் பாஸ்டர்கிட்ட என்ன என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு, போன வாரம் நீங்கள் பிரசங்கம் பண்ணீங்க அதை வச்சே சண்டை. அதுக்காக இல்லைங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தாகத்தோட வாஞ்சி எல்லாரையும் உடனே திருப்பிட முடியாது. நம்ம அவங்களுக்குள்ள வசனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகணும். ஏன்னா இந்த மாம்சம் தான் முதல்ல இருக்குது, இந்த ஆத்துமாங்கிறது உள்ளே தான் இருக்குது. அதனால் இந்த மாம்சம் எளிதாக நம்மளை ஜெயிச்சிருது. ஆனால் மாம்சத்தை ஜெயிக்கிறதுக்கு ஆவியை பலப்படுத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால தான் ஜெபித்துட்டு பைபிள் வாசிங்க, ஜெபித்துட்டு ஊழியத்துக்கு போங்க, ஜெபித்துட்டு. ஏன்னா ஆண்டவரே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ம் அந்த ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஓ காரியம் இப்படி இருக்கிறதா என்று
தினந்தோறும்
வாரந்தோறுமா மாசந்தோறுமா தினந்தோறுமா ஒவ்வொரு நாளும்.
தினந்தோறும்
அப்ப நான் என்ன செய்ய சொன்னனோ அது அங்க நடந்திருக்கா இல்லையா? தினந்தோறும்
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால்
வேத வாக்கியங்களை அவர்கள் வாசித்து பார்க்கவில்லை, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். ஆராய்ந்து பார்க்கறதுனா என்ன? நீங்க எத்தனை முறை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலு கடந்து கடந்து போயிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அப்ப ஏன் நம்ம வாழ்க்கையில விடுதலை கிடைக்கல?
அப்போ நமக்குள்ளே இருக்கிற வாஞ்சை எப்படி இருக்குது, ஓ நம்மகிட்ட வாஞ்சை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தாதான் அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே தங்கும். ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா.
தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள்.
ஆ இவங்களுக்குள்ள இந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க நற்குணசாலிகளாக இவர்கள் மாறினார்கள். இவங்க கேரக்டர் மாறிச்சு. இவனுக்குள்ள தேவனுடைய வார்த்தை இருக்கிறதுங்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? அவன் குணநலங்கள்ல மாற்றம் இருக்கும். அதுதான் தேவனுடைய வார்த்தை அவனுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். நீங்க ஒவ்வொருத்தனையும் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதிரி நீங்க நேசிக்கிறவங்களா இருந்தா உங்களுக்குள்ள வசனம் இல்லை, ஆவிக்குரிய வளர்ச்சி நீங்கள் அடையவில்லை. வேதம் சொல்லுகிறது இவர்கள் நற்குணசாலிகளாக மாறினார்கள். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. என்ன செய்வாங்க? காலையில் பாஸ்டர் நான் மூணு மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணேன் பாஸ்டர், ஏழு மணி வரைக்கும் நான் பரிசுத்தமாக அப்படி இருக்கேன் பாஸ்டர். நான் என் பரிசுத்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சாத்தானே வெக்கப்பட்டுரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நாலு பேர் கூட சண்டையாக இருப்பாங்க, நிறைய பேரை மன்னிக்காமல் இருப்பாங்க, நல்ல இருதயம் இருக்காது, தேவனுக்குரிய காரியங்களில் எதையும் இழப்பதற்கு அவங்க ஆயத்தமாகவே இருக்க மாட்டாங்க. ஜெபிக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும், ஆனால் தேவனுக்காக இழக்கிறதுக்கு எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த ஊழியர்கள் எப்படி வளர்ந்துச்சு தெரியுமா? தியாகத்தினால தான் இன்னைக்கு ஊழியங்களே வளர்ந்துருக்கு. மிஷினரிமார்கள் உயிரை கொடுத்து பணத்தை கொடுத்து அந்த நாட்கள் அப்படி ஊழியத்தை இன்னைக்கு நிரப்பி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க இந்த விசுவாசிட்டு இருந்து எப்படி வாங்குறது, இவங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறது, எப்படி சுகபோகமாக வாழ்றது, இந்த மாடிக்கு மேலே மாடி வீட்டை எப்படி நம்ம கட்டுறது, இந்த காருக்கு மேலே அந்த காரை நம்ம எப்படி வாங்குறது, இன்னும் விசுவாசிட்டிருந்து காணிக்கைக்காக என்ன திட்டங்களை நம்ம போடுறது. இன்னைக்கு சொல்கிறேன், ஏதாவது ஒரு திட்டம் போட்டு காணிக்கை கேட்டால் தயவு செய்து கொடுக்கறத நீங்கள் முதல்ல நீங்கள் நிறுத்தணும். அந்த திட்டத்திலலாம் விட்டுருங்க. ஏன் உங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்க மாட்டாரா? அப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இன்னைக்கு சில காரியங்களுக்குள்ள பிசாசு நம்மளை சிக்க வச்சு தேவனுடைய காரியங்களை நம்மளை மாற்றி மாற்றி செய்ய வச்சு தேவனுடைய காரியத்தின் மேன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளாம இன்னைக்கு யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டால் அவங்க கிறிஸ்துவுக்காக சரியாக எதையுமே செய்யவில்லை, மேலோட்டமாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி செய்கிறாங்க? மற்றவர்களுடைய பார்வைக்காக. அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுகிறவனை குறித்து நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னைக்கும் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும்னு பார்த்தா அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியர்கள் எழும்பணும். எப்படிப்பட்ட ஊழியர்கள் எழும்பணும்? அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியர்கள் எழும்பணும், தியாகமுள்ள ஊழியர்கள் எழும்பணும், பாரமுள்ள ஊழியர்கள் எழும்பணும். அதைத்தான் தேவன் இந்த நாட்களில் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நான் என்னைக்காவது உங்ககிட்ட என்னுடைய சூழ்நிலையை நான் என்னைக்காவது சொல்லியிருக்கிறேன்னா, இன்னைக்கு இத்தனை பேர் உட்காந்துருக்கும்போது நான் கேட்குறேன், என்னைக்காவது எங்கள் சூழ்நிலை இப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கிறேன்னா? ஆனால் உங்களை குறித்து எவ்வளோ அக்கறையாக குடும்ப ஜெபம் பண்ணுங்கன்னு எத்தனை நாள் உங்கள்கிட்ட கெஞ்சிருக்கிறேன். நான் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கை தூக்கி காட்டுங்க பார்ப்போம். தயவுசெய்து குடும்ப ஜெபம் பண்ணிருங்கங்க, தயவுசெய்து வாஞ்சையாக இருங்கங்க, தயவுசெய்து ஆலயத்தின் மேலே நீங்கள் வாஞ்சையாக இருந்தாலே, நீங்கள் சர்ச்சுக்கு வந்தாலே போதும், நீங்கள் கரெக்டாக சபைக்கு வந்தாலே போதும். இதை தாண்டி நான் என்னைக்காவது ஏதாவது சொல்லியிருக்கிறேன்னா?
இந்த மாதம் கூட ஏஞ்சலுக்கு ஜேக்குக்கு ஃபீஸ் கட்டணும், இப்போ வரைக்கும் புக்கு கொடுக்கல. இந்த தான் உட்காந்துருக்கிறான், கேட்டு பாருங்க. இன்றைக்கி வரைக்கும் என்கிட்ட கேட்குறாங்க, எப்பா நான் ஃபீஸ் புக்கு கொடு, ஃபீஸ் கட்டினா தான் புக்கு தருவாங்களாம்ப்பா, ஃபீஸ் கட்டினா தான் புக்கு தருவாங்க. நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? விசுவாசிகள் உங்ககிட்ட வந்து எனக்கு ஃபீஸ் தாங்கன்னு என்னைக்கா கேட்டிருக்கேன்னா எனக்கு தெரியும், ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் கேட்பேன். அல்லேலூயா. வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து ஒத்தாசை. ஆனால் என்னுடைய வாஞ்சையெல்லாம் என்ன தெரியுமா? எப்படியாவது இந்த சபை மக்களை மட்டும் ஒரு வாஞ்சை உள்ளவங்களாக மாற்றிடணும். எல்லாருக்குள்ளேயும் ஜாதி வெறி இருக்கக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் பணவெறி இருக்கக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பங்கிற ஒரு எண்ணம் வரணும், எல்லாரும் பரலோகத்துக்கு போகிறோங்கிற ஒரு தாகத்தோடு வரணும், எல்லாரும் ஆலயத்துக்கு வரும்போது உற்சாகமாக வரணும். எனக்கு எப்போ தெரியுமா அதிகமாக கோவம் வரும்? நீங்கள் லேட்டாக வரும்போது, நீங்கள் சர்ச்சு மேலே வாஞ்சையாக இல்லாதப்ப எனக்கு கோவம் வரும். யாராவது உற்சாகமாக ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும், ஏதாவது அள்ளி கொடுக்கணும் போல் எனக்கு தோணும். இன்றைக்கெல்லாம் சுவிதா வந்து அவ்வளோ அழகாக மொத பாட்டு பாடினா. என்ன பாட்டுமா பாடின? மொத பாட்டு நடந்ததெல்லாம் நன்மைக்கு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. தெய்வ பிள்ளைகளே, ஏன் இதெல்லாம் இன்றைக்கி சொல்கிறேன்னா உங்களை திட்டுறதுக்காக இல்லை, நீங்களாம் வாஞ்சை உள்ளவங்களாக மாறணும். அது ஒன்று போதும் எனக்கு. நீங்கள் வாஞ்சையாக மாறிட்டீங்கன்னா அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் உங்கள் நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. அந்த பட்டணத்தாருக்குள்ள ஒரு வாஞ்சை இருந்தது. அந்த வார்த்தையை, அந்த வசனத்தை காத்து கொண்டார்கள். இன்னைக்கு நீங்க போன வார பிரசங்கத்தை எத்தனை பேர் காத்து கொண்டீங்கன்னு கேட்டப்போ ஒரே ஒருத்தங்க கை தூக்கும் போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? இதை விட வேதனை கர்த்தருக்கு இருக்கும். ஏன்னா என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்க மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள், ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள் என்று சொன்னார்கள் அவர். பிசாசானுடைய வேலை என்ன தெரியுமா? வார்த்தையை நம்மகிட்ட இருந்து எடுத்து போடுவான். ஆனால் நம்ம காத்துக்கொள்கிறது நம்முடைய கடமை. இன்னைக்காவது இந்த வாரத்திலேயாவது உங்க உங்க வாஞ்சியை நீங்க ஆராய்ந்து பாருங்க. சகேயு அந்த ஊர்ல ஒரு டாக்ஸ் கலெக்டர், வரி வசூல் பண்ணுகிறவன், அந்தஸ்து உள்ளவன், பேர் உள்ளவன், அவன் போய் மரத்துல ஏறிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் டேய் யாரா அவன் குரங்கு மாதிரி ஏறிக்கிட்டு என்னடா வேலை? இயேசுவை பார்ப்பதற்கா. நீ என்னதான் சொன்னாலும் பரவாயில்ல, இந்த ஊரை நான் பார்க்க மாட்டேன், இயேசுவை மட்டும்தான் பார்ப்பேன். அப்படி நினைக்கிறவங்களால மட்டும்தான் மேலே ஏற முடியும். அல்லேலூயா. ஐயா சங்கீத பகுதி எடுங்கய்யா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் உடனே யாரை பார்ப்பீங்க? ஐயோ இவங்களுக்கு முன்னாடியில் போய் நிற்கணும், இவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, ஐயோ நம்ம தப்பாக பேசிடுவோமோ. நான் எதையும் பார்க்க மாட்டேன், வானத்தை நோக்கி பார்ப்பேன். அல்லேலூயா. அன்னாள் அன்னைக்கு தேவனை மட்டும் நோக்கி பார்த்தனால தான் அன்னாளுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை வந்துச்சு. ஏலியை நோக்கி பார்க்கல, ஆலயத்தை நோக்கி பார்க்கல, ஐயோ அவங்கள இவங்களெல்லாம் நோக்கி பார்க்கல. அவளுடைய வேலை என்ன தெரியுமா? இருதயத்தை தேவ சமூகத்தில் போய் ஊற்றணும். அழுகிறத பார்த்து யார் கேவலமாக நினைச்சாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, நான் வாஞ்சியா இருப்பேன். என்னடா எப்போ பார்த்தாலும் பைபிள் பைபிள்னு ஓடுற. ஃப்ரெண்ட்ஸுகளோட இருக்கும்போது கூட நான் ஆண்டவர் தெரியும். முஸ்லீம்களை பார்த்துருக்கீங்களா? ஏர்போர்ட்டாக இருந்தால் கூட ஒரு துண்டை விரிச்சிட்டு குப்புற விழுந்து கிடப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்க வாஞ்சை.
ஆனால் ஜீவனை கொடுத்த ஆண்டவர் நமக்காக. அல்லேலூயா. அவருக்காக என்ன வாஞ்ச வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோங்க நம்ம. இந்த மைக்கை பிடிச்சிட்டா நம்ம வெக்கப்படுறோம், முன்னாடி வர்றதுக்கு வெக்கப்படுறோம். அவருக்காக தெருவில் நின்று டான்ஸ் ஆடுறது எத்தனை பேர் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் தெரியுமா? ஆண்டவருக்காக. சகை மேலே ஏறினதுனால அத்தனை கூட்டத்துக்குள்ளையும் கர்த்தர் சகேயுவை திரும்பி பார்த்தாருன்னா சகையிட்ட இருந்த வாஞ்சை தான் ஆண்டவரை திரும்பி பார்க்க வச்சது. இன்னைக்கு நீங்கள் வாஞ்சையோட ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை திரும்பி பார்ப்பார். சகேயுவே உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கும் ஆண்டவர் நம்ம கூட வரணும் தங்கணும்னா நமக்கு என்ன வேணும்? வாஞ்சை வேணும். இன்னைக்கு ஆலயத்துக்கு சும்மா வந்தவங்களா இருந்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. வாஞ்சையோட இனிமேல் நான் வருவேன் ஆண்டவரே, சனிக்கிழமை ஆலயத்துக்காக நான் ஆயத்தமாயிரேன் ஆண்டவரே. இன்னைக்கு சாயங்காலம் வாலிபர்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்குள்ள வாஞ்சை இருக்கணும். இன்னைக்கு சாயங்காலம் வாலிபர் கூட்டம் நம்ம சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும். இன்னைக்கு சாயங்காலம் வாலிபர் கூட்டத்துக்காக நம்ம முன்னாடியே போகணும். இன்னைக்கு யார் பாட்டு பாடுறா, யார் இன்னைக்கு ஆராதனை நடத்துகிறா, யார் என்னென்ன பண்ணுறாங்க, ஒரு வாஞ்சை, ஒரு கூட்டம்னா ஒரு தாகம். இதுதாங்க உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வரும். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நம்ம நிறைவான பகுதிக்குள்ளே போகலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது. இங்கே தாவீது சொல்லுகிறார், இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினாலே. இங்கே ஆண்டவருக்காக நான் கொடுக்கிறேன். எதனால கொடுக்கிறேன்? வாஞ்சையினாலே கொடுக்கிறேன். பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் என் தேவனுடைய ஆலயத்திற்காக கொடுக்கிறேன். இதில் என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டாவது வசனத்தை வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. ஆல்ரெடி டொனேஷன் பண்ணிட்டாரு. யாரு? தாவீது. நீங்கள் தரீங்களா அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் வாங்கிட்டேன். வாங்கினதும் எனக்கு பத்தலை. ஏன்னா நான் தேவனுடைய ஆலயத்தின் மேலே வாஞ்சையா இருக்கிறேன். அல்லேலூயா. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வைத்திருக்கிற வாஞ்சையினால பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, உன்ட்ட ரெண்டு இருந்தால் இல்லாதவனுக்கு ஒன்றை கொடு. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதைத்தான் கர்த்தர் கேட்குறார். ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நமக்கு தேவையானது போக மீதத்தை ஊழியங்களுக்கு தான் நம்ம செய்யணும். எனக்குள்ள ஒரு வாஞ்சை நான் உங்கள்கிட்ட சொல்லட்டா, அது என்ன வாஞ்சை தெரியுமா? இந்த ஆலயம் கட்டி முடிக்கிறோம்ல, இந்த ஆலயம் கட்டி முடித்த உடனே அடுத்து நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அநேக ஊழியங்களை நம்ம தாங்க போகிறோம். என்ன சந்தோஷம் இருக்கா? அல்லேலூயா. இந்த ஆலயத்தை நம்ம கட்டி முடித்ததுக்கு அப்புறம் நமக்கு போதும் இல்லை, அதுக்கப்புறம் வேணும்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிட்டோம். நம்ம என்ன செய்யணும்னா நிறைய ஆலயங்களை கூட கட்டி கொடுக்கணும். செட்டு போட்டு கொடுக்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். நம்ம சபையில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சபையை தாங்கலாம். இந்த இதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. அல்லேலூயா. நமக்குன்னு ஒன்று கூட வேணாங்க அந்த பூமியில். அப்படி இருந்திருந்தால் அந்த முப்பது வருஷம் எங்கள் அப்பா எதையாவது சேர்த்து வச்சுருந்துருப்பார். ஆனால் இன்றைக்கும் எங்களுக்குள்ளே சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணமும் வர்றதும் இல்லை. எப்சியா கடை கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, வர வர ஊழியத்துக்காக, விசுவாசிகளுக்காக, ஆண்டவருக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன் தெரியுமா? நம்ம சேர்த்து வச்சு நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, பூமியே அழிய போகிறது. அன்னைக்கு குவைத்தில் விபத்து, தீ விபத்து வந்துச்சு, நாற்பது பேர் இறந்தாங்களாமா?
ஐயா எத்தனை பேர்? நாற்பத்தி நாலு பேர். அவ்வளோதான் முடிஞ்சு. பொழைக்க போனவங்க, சம்பாதிக்க போனவங்களாம் முடிஞ்சு. ஒரு செகண்டில் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிரும். ஆனால் கர்த்தருக்காக எதையாவது செஞ்சிருந்தா முடியவே முடியாது. இம்மையிலும் மறுமையிலும் தொடரும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், பூமியில நீங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், நீங்கள் பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம சுகபோகமாக வாழ்கிறத விட கர்த்தருக்காக வாழ்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. எல்லாத்தையும் நாம், நீங்கள் பங்களா வீடு கட்டுங்கங்க, ஒன்றரை கோடிக்கு ரெண்டு கோடி கட்டுங்க, ஆனால் சமாதானமாக இருக்க முடியாது. ஆனால் கர்த்தருக்காக சில காரியங்களை செஞ்சு பாருங்க. இருதயத்துக்குள்ள ஆண்டவருக்காக நான் ஒன்று செஞ்சுட்டேன்ப்பா, இனி நான் பரலோகத்துக்கு போகும்போது ஜீவ கிரீடத்தோட எனக்காக அவர் காத்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. மகிமையில நான் போய் காலை எடுத்து வைக்கும்போது பரலோகமே நடுங்கும். ஏன்னா அவருக்காக அவ்வளவு இழந்திருக்கிறேன். ஆண்டவரை போல நம்ம மாறணுங்க. சுயநலத்தெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டிங்கன்னா கர்த்தர் உங்களை மேன்மையாய் மாற்றுவார். ஆசீர்வாதத்துக்கான ஒரு வழியை சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. எதையுமே நம்ம பொருட்படுத்தக்கூடாது, ஆனால் ஆசீர்வாதம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆமீன் சொல்லுங்க. விலையேற பெற்ற பரிமள தைலத்தை ஒரு அம்மா எடுத்துட்டு கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றி தலைமுடியால் தொடச்சிட்டு இருக்கும்போது அங்கே நிற்கிற சீசர், இவளை எதுக்கு வீண் செலவு பண்ணி கொண்டிருக்கிறாள் நினைச்சாங்களா நினைக்கலையா? ஆண்டவர் சொன்னார், வீண் செலவா? டே, அவ எனக்காக எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்கிறாள். நிறைய நேரம் நீங்கள் காணிக்கை எடுக்கும்போது உங்கள் மனைவி சொல்லும், காணிக்கை இவ்வளோ எடுத்துக்கிட்டு குத்திரி உங்கள் மாட்டோட அப்படி. ஏய், யாருக்கு கொடுக்க போகிறோம் நம்ம? யாருக்கு? கர்த்தருக்கு கொடுக்க போகிறோம். அதில் கணக்கு பார்க்கவே கூடாது. ஹல்லேலூயா. எப்பொழுதுமே நம்ம கர்த்தருக்காக கொடுக்கும்போது யாரு யாரையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, குறைச்சி பேசிடக்கூடாது. ஏன்னா கர்த்தருக்காக கொடுக்கும்போது நீங்கள் அந்த காணிக்கை எடுத்து வாஞ்சையோட, தாகத்தோட, பாரத்தோட, ஆண்டவரே உமக்காக கொண்டு வருகிறேன் ஓடி வாங்க, அதை ஆசீர்வதிப்பார். ஆமேன்னு சொல்லுங்க. நான் அதனால தான் சொல்லுவேன், நீங்கள் லட்சக்கணக்கில் கொடுக்கறத விட உங்கள்கிட்ட இருக்கிறதுல பத்து ரூபா கொடுத்தா கூட ஆண்டவர் சொன்னார், இவள் தான் இன்றைக்கு அதிகமாய் கொடுத்தாள் என்று சொல்லி. ஏன்னா ஆண்டவர் பணத்தை பார்க்கல, வாஞ்சையை தான் பார்க்குறாரு. அல்லேலூயா. இன்னைக்குலேருந்து ஆண்டவருடைய ஆலயத்தின் மேலே நீங்கள் வாஞ்சையாக இருக்க போறீங்க. உங்கள் ஆத்துமாவின் மேலே நீங்கள் வாஞ்சையாக இருக்க போறீங்க. அப்புறமா கொடுப்பதில் நீங்கள் வாஞ்சையாய் மாற போறீங்க. இந்த மூணையும் இந்த வாரம் நீங்கள் ட்ரை பண்ண போறீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. அல்லேலூயா.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.